மாதவிடாய் ஒத்திசைவு தான் சிங்க்ரனைசேஷன்னு சொல்றாங்க. அப்படின்னா பெண்கள் நெருக்கமாக இருக்கும்போது அவர்களது மாதவிடாய் காலங்கள் ஒரே நேரத்தில் வருவது போன்ற ஒரு பொதுவான அனுபவமாம். இது மெக்லின்டாக் விளைவுன்னு சொல்றாங்க. இது ஹார்மோன்கள், வாசனை மற்றும் மன அழுத்தம் போன்ற காரணங்களால் ஏற்படலாமாம். இது இன்னும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படவில்லையாம். மாதவிடாய் ஒத்திசைவுக்கான காரணங்கள் சில நேரங்களில் நெருக்கமான நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவிடும் போது அவர்களின் மன அழுத்தம், உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஒருவருக்கொருவர் பாதித்து மாதவிடாய் காலங்களில் சிறிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று அறிவியலாளர்கள் கூறுகிறார்கள். மாதவிடாய் சுழற்சிகள் சுமார் 28 நாட்களுக்கு ஒருமுறை வருவதால் பல பெண்கள் ஒரே நேரத்தில் மாதவிடாய் பெறுவது தற்செயலாக நடக்க அதிக வாய்ப்புள்ளதாம். மாதவிடாய் ஒத்திசைவு என்பது ஒரு பொதுவான நம்பிக்கை என்றாலும் விஞ்ஞான ஆய்வுகள் இது உண்மை அல்ல அல்லது வலுவான ஆதாரம் இல்லை என்றும் கூறுகின்றன. ஹார்மோன்கள் சுழற்சியை பாதிக்கின்றன, ஆனால் அவை ஒரே நேரத்தில் ஒத்திசைக்க செய்கின்றனவா என்பது விவாதத்திற்குரியது தாங்க. மாதவிடாய் ஒரே நேரத்தில் இருவருக்கு வருவது, அதாவது மாதவிடாய் ஒத்திசைவு சுவாரஸ்யமான ஒன்றாக இருந்தாலும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படாத ஒன்றுதாங்க. Thank you for watching.